இன்னும் இறைவனே சொல்கிறார், உமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். இந்த மனிதனையும் இந்த ஜின்னையும் நம்ம எதற்காக படைச்சிருக்கிறோம் அப்படின்னா, நம்மை வணங்குவதற்காகவே தவிர, நம்மை வணங்குவதற்காக தவிர வேறு எதற்காக என்ன செய்யலை, நம்ம படைக்கலை. என்ன வணங்க தான் நான் படைச்சிருக்கிறேன், அடிப்படையாக அதுதான். நம்ம அதை மறந்துட்டு இறைவன் வணங்குறதை விட்டுட்டு ஒரே ஒரு நிலை ஏற்பட்டு பாருங்கள். எனக்கு ஒவ்வொரு நிலையிலும் நான் யோசிப்பது ஒன்று தான், நமக்கு மரணம் ஏற்பட்டு விட்டால் நமக்கு கடன் இருக்குது, குடும்பங்கள் இருக்குது, நாம் இன்றும் அந்த நிலைக்கு வந்து விட்டோமா? எல்லாவை நம்பிக்கொண்ட மக்களோடு நம்மை இணைக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்குமா? சொர்க்கத்தில் நமக்கு நல்ல அந்தஸ்து கிடைக்குமா? நமக்கு மண்ணறையில் இறந்து போனதுக்கு பிறகு நமக்கு எந்த நிலை ஏற்படும் என்பதை நமக்கு வருத்தத்துக்குரியதாக இருக்குது. அதுவே நமக்கு சந்தேகம் தான், அது கன்ஃபார்ம் இருக்குதா? சரி, சில சஹாபாக்களும் சரி, அவங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்டுருச்சு, நீங்கள் சொர்க்கத்துக்குரியவர்கள், நன்மாராயம் கூறப்பட்டுருச்சு. அப்படிப்பட்டவங்களும் கூட அப்படி அல அலட்சியமாக இல்லை இருக்கலாம், ஆனால் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் கால் கடுக்க தொழுதார்கள் கேள்விப்படுறோமே. அப்போ அப்படிப்பட்ட விஷயமெல்லாம் நம்ம வந்து ஒரு இதாக எடுத்துக்கணும். எல்லா தகுதியும் இருந்தும் கூட அவங்க இருந்த நிலை என்ன? எதுவுமே நமக்கு இல்லை, நம்ம எதையுமே செய்யலை. தொழுகை ஐவரை தொழுவதிலே நமக்கு தோய்வென்றால் நம் மரணத்திற்கு பிறகு நம் நிலை என்ன?